மேற்கு கரையில் முதன்முறையாக மிகப்பெரிய தாக்குதலை சந்தித்த இஸ்ரேல் படை. சம்பவ இடத்திலேயே கொத்து கொத்தாக சுருண்டு விழுந்த ராணுவம். காசாவை போல அல்லாமல் மேற்கு கரை என்பது முழுக்க முழுக்க இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பாலஸ்தீன பகுதியாகும். இங்கு அடிக்கடி நுழையும் இஸ்ரேல் படைகள் பாலஸ்தீனியர்களை கொல்வது, கைது செய்வது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய செட்டிலர்ஸ்கள் எனப்படும் யூத தீவிரவாதிகள் பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான நிலங்களை தொடர்ந்து அபகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் காசாவை போல மேற்கு கரையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன போராளி குழுக்கள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் ஜெனின் என்ற நகரத்திற்குள் புகுந்த இஸ்ரேலிய படையை பாலஸ்தீனிய குழுக்கள் துவம்சம் செய்துள்ளன. இஸ்ரேல் கவச வாகனம் ஒன்று கன்னிவெடியில் சிக்கி சின்னாபின்னமானது. அதில் இருந்த ஐந்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்பதற்காக பிற வாகனங்களில் பத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினர் அங்கு குவிந்தனர். அப்போது மற்றொரு குண்டு வெடித்து சிதறியதில் அவர்கள் அனைவரும் படுகாயமடைந்தனர். இதில் கேப்டன் பதவியில் உள்ள ஒருவர் பலியானார். மேலும் ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். பிறர் மிதமான காயங்களை அடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வழக்கமாக இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் செல்வதற்கு முன்பு புல்டோசர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் சாலைகளை பறித்து கொண்டு வெல்லும். காரணம், கன்னி வெடிகள் இருந்தால் முன்கூட்டியே அதனை கண்டுபிடிப்பதற்காக இவ்வாறு செய்யப்படும். ஆனால் இந்த முறை பாலஸ்தீன குழுக்கள் மிகவும் ஆழமாக நிலத்தை தோண்டி வெடிகளை வைத்திருக்கலாம் என இஸ்ரேல் படை தெரிவித்துள்ளது. இந்த வெடிகள் ஒயர்கள் மூலமாகவோ அல்லது வயர்லெஸ் மூலமாகவோ வெடிக்க செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுப்பியுள்ளனர். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதலாக இது கருதப்படுகின்றது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.